தளபதி விஜய்க்கு தம்பியாக பகவதி படத்துல பிற்காலத்துல தமிழ் சினிமால ஒரு தவிர்க்க முடியாத நடிகரா வருவாருன்னு அன்னைக்கு யாரும் நினைச்சிருக்க மாட்டாங்க. ஆமாங்க, இன்னைக்கு நாம பார்க்க போறது நடிகர் ஜெய் பத்தி தான். சொந்த வாழ்க்கையில ஒரு மியூசிக் பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தவர் இவர். பிரபல இசையமைப்பாளர் தேவா சாரோட சொந்த அக்கா பையன்தான் ஜெய். ஆரம்பத்துல கீபோர்ட் பிளேயரா இருந்தவர் நடிப்பு மேல இருந்த ஆர்வத்தால சினிமாக்குள்ள வந்தாரு. பகவதி படத்துக்கு அப்புறம் இவருக்கு ஒரு பெரிய பிரேக் கொடுத்தது வெங்கட் பிரபுவோட சென்னை டுவெண்ட்டி எயிட். அதுல அந்த ரகு கேரக்டர்ல அவர் பேசுற மாடுலேஷனும் அந்த தோற்றமும் அவரை இளைஞர்கள் மத்தியில ரொம்ப பிரபலமாக்குச்சு. ஆனா ஜெய் வெறும் சாக்லேட் பாய் மட்டும் இல்லைன்னு நிரூபிச்ச படம் சுப்பிரமணியபுரம். எண்பது காலகட்டத்து மதுரை இளைஞனா கண்ணில் பயத்தோடவே வாழ்ற அந்த கேரக்டர்ல அவர் வாழ்ந்திருப்பாரு. பரமா சாவு பயத்தை காட்டிட்டாங்கடா, ஒரு பொம்பளை கிட்ட உயிர் பிச்சை கேட்க வச்சுட்டாங்கடான்னு அவர் பேசிய வசனம் தெரிக்க விட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் எங்கேயும் எப்போதும் படத்துல அந்த அப்பாவித்தனமான காதல், ராஜா ராணி படத்துல நயன்தாரா கிட்ட அழுதுகிட்டே பேசுற அந்த எமோஷனல் சீன், இதெல்லாம் ஜெய் மேல நமக்கு ஒரு தனி பாசத்தையே உண்டாக்கிடுச்சுன்னே சொல்லலாம். இடையில வடகரி, கோவான்னு சில ஹிட் படங்கள் கொடுத்தாலும் சமீப காலமா சரியான கதை தேர்வு இல்லாததால இவரோட படங்கள் பெருசா ஓடலைங்கிறது தான் சோகமான உண்மை. குறிப்பா இவர் வாய்ஸை வச்சு நிறைய ட்ரோல்கள் வந்தாலும் அதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிற குணம் இவர்கிட்ட இருக்கு. தொடர் தோல்விகள் இருந்தாலும் இன்னைக்கும் ஜெய் ஸ்கிரீன்ல வந்தா ரசிக்கிற ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்யுது. நல்ல கதை அமைஞ்சா பழைய ஃபார்முக்கு ஜெய் கண்டிப்பா வருவாருன்னு நம்புவோம். ஏன்னா அவர் நம்ம மனசுல நின்ன ராஜா ராணி சூர்யா ஆச்சே. உங்களுக்கு ஜெய் நடிச்சதுல எந்த படம் ஃபேவரட்? கமெண்ட்ல சொல்லுங்க.